அவர் ஆயிரம் இருந்தாலும் அவர் எனக்கு தம்பி, அதோட விடுங்க. அவரை போய் சும்மா ஆகுனா இழுத்து இழுத்து கொண்டு வந்து இருக்கீங்க. நீங்க ஏன் நீங்க நீங்க ஏன் திமுகவோட திமுகவோட திமுக உண்மையிலே யாருக்கு பயப்படுது? யாருக்கு பயப்படுது? அதிமுக கூட இல்லை. எனக்கு தான் அதை ஆடியோ ரிலீஸ் பண்ணும், அங்க போயிருச்சுங்க. ஒரு ரெண்டு பேர் நான் விரட்டி விட்டா அதை சேர்த்து வச்சுக்கிட்டு ரெண்டாயிரம் பேர் சேர்ந்தார்கள், கூண்டோட காலி. அது அப்படி இப்படின்னு ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். அதை விட்டு தொலைங்க நீங்க.
ஜாபர் சாதிக் அவர்களுடைய வழக்கு.
உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், என்னை எதிர்க்கிற எல்லாரும் என் எதிரிகள் இல்லை. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவங்க தான் என் எதிரி. நான் பிறக்கும் போதே, கருவில் இருக்கும்போதே இவன் தான் எதிரின்னு குறிச்சு தான் பிரசவமானேன். அதனால நீங்க இனிமேல் எனக்கு ஒரு எதிரி பிறந்து வர வேண்டிய தேவையில்லை. ஏற்கனவே ஃபிக்ஸ், அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை.
ஆனா அரசியல்ல வந்து சாணக்கியத்தனம் முக்கியம்னு சொல்லுவாங்க.
அப்ப திமுக உங்களுக்கு பயம்.
பயப்பிள்ளையா? நான் கேட்கறது பதில் சொல்லுங்க. பயப்பிள்ளை அப்படித்தானே? பயப்பிள்ளை. தினார் அமைச்சர் ரெண்டு பேர் உட்கார்ந்துக்கிட்டு யாருன்னே தெரியாத ரெண்டு பேர் கட்சியை விட்டு விலகினார்கள், ஆயிரம் பேர் இணைந்தார்கள். எனக்கே இவன்லாம் யாருன்னு தெரியலையே, கட்சியை நடத்துற எனக்கே தெரியல, அவனெல்லாம் சேர்த்துக்கிட்டு பேட்டி தேனான் பேட்டி. அப்ப பயம்தானே? ஒரு காவல்துறை அதிகாரியை வச்சுக்கிட்டு எல்லாரும் செல்போனையும் பறிச்சுக்கிட்டு வழக்க போட்டு போட்டு ஆடிய வெளியிட்டு ஆடிய வெளியிட்டு, முன்னாடியெல்லாம் சினிமாவுக்கு தான் ஆடிய வெளியிட்டாங்க, இப்பதான் அரசியலுக்கு ஆடிய வெளியிடுறதெல்லாம் நடக்குது. இதெல்லாம் பயம் இல்லாமையா இருக்குது. பயம் இல்லாமையா என் சின்னத்தை எடுத்தீங்க? பி பயம் இல்லாம எனக்கு என்ன ரைடு விட்டீங்க? ரைடு விட்டீங்க, என்ன பண்ணீங்க? ரைடு விட்டீங்களா, என்ன பண்ணீங்க? நடவடிக்கை இருக்குதா? சும்மா அச்சுறுத்தணும். எதுக்கு ஆறு தேர்தலை சந்திச்சவன் ஒரு விவசாய சின்னத்தை வச்சு அவனை அவசர அவசரமா அந்த சின்னத்தை நீங்க எடுத்தீங்க? பயம்தானே. அப்புறம் இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப நான் அங்கீகரிக்கப்பட்ட ஏழு விழுக்காடு வச்சிருந்தேன், ஒரு விழுக்காடு தான் குறைஞ்சி. அந்த சின்னம் இருந்தா அப்ப வாய்ப்பு தரணும்ல, திருப்பி அதை எடுத்துக்கிட்டீங்க. இப்ப எட்டு விழுக்காட்டுக்கு மேல வந்துட்டேன். இப்ப நான் கேட்கிற சின்னத்தை கொடுக்கணும். அதே விவசாய கொடுன்னு வாங்கினா என்ன பண்ணிருவீங்க? சும்மா ஏதாவது
ஆனா பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து இப்ப இருக்க திமுக கூட்டணி தான் சா- வந்து சாதகமா இருக்கு அப்படின்னு பொதுவா சொல்றாங்க.
பொதுவா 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 குடுகுடுப்பக்காரன் என்னைக்காவது கெட்ட காலம் பிறக்குது கெட்ட காலம் பிறக்குதுன்னு அடிப்பானா?
ஆமா சொல்றாங்க. அதை எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அவன் எல்லாத்துக்கும் நல்ல காலம் தான் பிறக்கும். வீட்டுல அப்பா செத்து அழுதுகிட்டு இருந்தாலும் வீட்டு வாசல் நின்று நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குதுன்னு தான் அடிப்பான். வேணா நீங்க வேணா பாருங்க.
இல்ல, அப்ப அவங்களை எதிர்கொள்றதுக்கு கொஞ்சம் நம்ம வந்து
எதுக்காக சாதகமா இருக்கு? ஆக சிறந்த ஆட்சி இது வரைக்கும் இருந்த முதலமைச்சர்களே தி ஒஸ்ட் சீஃப் மினிஸ்டர் இவர் தான். ஆட்சி இது. இது யாராவது ஏதாவது எடுத்து சொல்லுங்க.
ஆனா வலிமையான ஒரு கூட்டணி எதிர்கொள்ளணும்னா நம்மளும் வந்து அஹ், சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தானே ஆகணும்.
நான் ஒரு ஒரு கேள்வி கேட்கிட்டேன். கூட்டணி வைக்கணும் அப்படின்னா எதுக்கு தனியா கட்சி ஆரம்பிக்கிறீங்க எல்லாரும்? எதுக்கு தனித்தனியா கட்சி வச்சிருக்கீங்க? இப்ப நீங்க நீங்க கூட்டணிக்கு போறீங்க, எதுக்கு தனியா கட்சி வச்சிருக்கீங்க? எந்த கட்சியோட கூட்டணிக்கு போறீங்க? அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டு போயிட வேண்டியதானே. தனித்தனியா கட்சிகள் எதற்கு? என்ன பிரச்சனை? எதுக்காக தனி கட்சி?
எதுக்கு தனி கட்சி? தனித்தனி வியாபாரமா இல்ல தனித்தனி லட்சிய கட்சி? எதுக்கு கட்சி? கேட்டா கட்சியை காப்பாத்தணும். கட்சியை காப்பாத்துறதே உங்களுக்கு லட்சியம் ஆகி போனால் எந்த லட்சியத்தை காப்பாத்த கட்சியை ஆரம்பித்தீர்கள்? பதில் யார்கிட்ட இருக்கு? கூட்டணிக்கு போ, கூட்டணிக்கு போனா கூடி கொள்ளையடிச்சா சரியாயிருமா? எந்த கட்சியோட கூட்டணிக்கு போவீங்க?
ஆட்சி அதிகாரம்.
எதுக்கு கட்சியை ஆரம்பிச்சீங்க? இந்த கட்சிகள் இருந்து மாற்று, இந்த கட்சியெல்லாம் சரியில்லை, மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு திருப்பி அந்த கட்சியோட சேர்ந்து என்ன நல்லது செய்வீங்க?